ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். ஸ்ரீலஸ்ரீ வாத்தியார் அவதார திருநாள், இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். வாத்தியார் என்பவர் யார்? வாத்தியார் என்பது யாருங்க? வாத்தியார்னா யார்? இது எல்லோருக்கும் ஒரு மனதில் ஒரு கேள்வி. நம்ம வீட்டில் வைதிகத்துக்கு ஒரு காரியங்களுக்கு வருகிறார், அவரை வாத்தியார் என்று சொல்கிறோம். பள்ளிகளில் ஆசிரியரை நமது வாத்தியார் என்று சொல்கிறோம். இப்படி ஒரு ஒரு சென்னையிலே சில இடங்களிலே என்ன வாத்தியாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்றால் வழி நடத்துபவர் என்பது ஒரு பொருளாக இருக்கின்றது. எப்படி இந்த அகஸ்திய அவருடைய குலத்திலே தோன்றி முதல் முதல் ஆரம்பமாக முதல் முதல் சித்தராக முதல் சித்தனாக ஸ்ரீலஸ்ரீ ஈச இடியாப்ப சித்தருடைய அதாவது பிரதான அத்தியாந்த சிஷ்யரும், அத்தியாந்தனா ஆதி மூலமாக அவருக்கு சீடராக இருந்தவரும் சிவபெருமானே என்ன செஞ்சார்? சிவன்கிறது அவர் வாயத்திலிருந்து தான் சொல்லுவாரா? அவரே வாத்தியார் என்று பட்டம் சூட்டினார். அப்படின்னா அவருடைய பெருமை என்ன, அவருடைய யோக்கியதை என்ன, தகுதியாம்சம் என்ன? நாம் ஓரறிவுக்கு ஓரளவு நமது மனித அறிவுக்கு சிற்றறிவுக்கு எட்டியதை மட்டும் இங்கே பார்ப்போம். சுமார் எண்பது அண்டத்தை அழகா செம்மையாக நிர்வாக நிர்வகித்து மேனேஜ்மெண்ட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படி செய்பவர் தான் நமது வாத்தியார். கால நேரம் வர்த்தமானத்தை எல்லாம் கடந்து பல கிரகங்களினுடைய கர்ம பரிபாலனத்தை நடத்துபவரும் குருமங்கள கந்தல மங்கள பரமேஸ்வர லோகத்திலே வாழ்ந்து வசித்து வருபவருமான திரு அண்ணாமலை அன்னதான சித்தனாகவும் சித்தராகவும் ஜீவாத்மாக்க ஜீவ ஆத்மாக்களை உற்பவிக்கும் ஒய்விக்கும் ஏற்படுத்தி அவங்களை நல்ல நிலைக்கு கொண்டு அதை செய்வதும் அதன் பொருட்டு எண்ணில் அடங்காத அவதாரங்களை எடுத்தவரும் அகஸ்திய குல தீபிகை ஆகவும் தீப பிரகாசனாகவும் ஸ்ரீ அருணையின் கருணை வடிவான அவரே அப்படி இருக்கின்றவரே நமது ஸ்ரீலஸ்ரீ வாத்தியார். ஸ்ரீலஸ்ரீ வாத்தியாரின் சில அவதாரங்கள் பிற அடியார்கள் அகஸ்திய விஜயம் வழியாக அறிந்தது என்ன? நந்தியம்பெருமானின் தந்தை சிலாதர மகரிஷி, சுதர்சன சக்கரம்.
மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மா ஏந்திருக்கின்ற அந்த சக்கரம் திருமூலராக, மாணிக்க வாசனாக, ஸ்ரீ படேசா மகானாக, பாண்டிச்சேரி சின்னபாபு சமுத்திரத்தில் இருக்கிற படேசா மகா, ராஜா சாலமன் எகிப்திலே மகாராஜாவாக, மாறன் பெருந்துறையானாக, சோழ மன்னனாக, வீரபாண்டிய கட்டபொம்மனாக, அருட்பிரகாச வள்ளலாராக, ஈசான்ய தேசிகர் திரு அண்ணாமலை, ஸ்ரீலஸ்ரீ வாத்தியாரின் ஜீவசமாதிகள் இருக்குமிடமெல்லாம் எங்கே பிட பிற அடியார்கள் அகஸ்திய விஜயம் வழியாக அறிந்து கொண்டதை இங்கே நாம் ஞாபகப்படுத்தி பார்ப்போம். திருவையாறு, திரு அண்ணாமலை, திருப்பதி, பாண்டிச்சேரி, கேதார்நாத், தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா. மேலே கொடுக்கப்பட்டுள்ள இந்த தகவல்கள் அனைத்தும் ஒரு சிறு துளி கண்ணுக்கே தெரியாது. கிருஷ்ணார்ப்பணம் என்று நாம் இதை முடித்துக்கொள்வோம். நமது வாத்தியாருடைய அவதாரம் இந்த திருநாளை கண்டிப்பாக கொண்டாடுவதற்கு நமக்கு கிட்டிய பாக்கியம் என்று தான் நினைக்க வேண்டும். ஏன்னா நமது பிறந்த நாளை, மனிதன் பிறந்த நாளை சற்றே ஏதோ வாழ்ந்து முடிந்து இருக்கின்ற பிறந்த நாளை மிக அற்புதமாக, கோலாகலமாக, குதூகலமாக சொந்த பந்தங்களுடன் கொண்டாடி வருகின்றோம். நமக்கு இந்த கலியுகத்திலே ஒரு சித்தனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு பல கோடி அடியார்களை தயார் செய்து ஏதோ சித்து விளையாட்டெல்லாம் கிடையாது. இந்த காலத்திற்கு, கலியுகத்திற்கு ஏற்றவாறு தான தர்மங்கள், நித்திய தர்ப்பணங்கள், பித்திருக்களுடைய பரிபாலனங்கள் எந்தெந்த இடத்திலே விஷ்ணுபதி எந்தெந்த காலத்திலே செய்ய வேண்டும் என்றும் ஆரம்பம் முதல் பிரதோஷத்தை அலங்கார ரூபமாக செய்து கொடுத்து இன்று எந்த உலகத்திலிருந்து, எந்த லோகத்திலிருந்து எந்த சித்தன், எந்த மகான், எந்த யோகியர் வருவார் என்றும் இன்று எந்த மகான் புறப்படுவார் என்றும் உறுதியாக சொல்லி காட்டிக்கொண்டே இருப்பவர் நமது வாத்தியார். இந்த வாத்தியாரை பற்றி பேசுறதுக்கும் நம்ம அதை கேட்கறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா? எதேதோ வித விதங்கள் இருக்குது. எத்தனையோ மகான்களை பற்றி பார்த்துருக்கோம். நமக்கு அவர்கள் சொல்லியது நமக்கு தெரியும். நாம் வாத்தியாரியோடையே இருந்திருக்கோமே இல்லையா? நல்ல பயணங்கள் மேற்கொண்டிருக்கோம், நல்ல இறை காரியங்கள் செய்திருக்கோம். அதையெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது ஒரே மலைப்பாக இருக்குமே, எடேங்கப்பா இவ்வளோ காரியம் செஞ்சுருக்கோமா, ஆச்சரியமாக இருக்கே, நமக்கே தெரியலையே, ஒரே நம்மளே செஞ்சோமா. அதுதான் அதுதான் குருவருள், அதுதான் திருவருள், அதான் சித்தன் விளையாட்டு. இப்படி இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழே வைகாசி மாதத்திலே, ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று மே மாதத்திலே, ரோகிணி நட்சத்திரத்திலே நமக்கெல்லாம் இந்த கலியுகத்திற்கு அன்னை முத்துமீனாட்சியுடைய திருவயிற்றில் பிறந்த முத்தே, அந்த மா முத்தே பவிழமே அப்படின்னு கொஞ்சுவாங்க இல்லையோ, அதை விட உயர்ந்தவர் நமது வாத்தியார். ஏழாவது வயசில் பள்ளிக்கூடம் சென்று வரும் குழந்தையானுடைய குழந்தை அந்த மண் ரோடு அப்பெல்லாம் விளையாடி கீழே விழுந்து முட்டியிலே சிராய்ப்பு ஏற்பட்டு அந்த வெயிலில் அதில் ரத்தம் வந்து அதே ஒரே எரிச்சலாக இருந்து குழந்தை அழும்பொழுது ஒரு கிழவன் ரூபத்திலே, என்னப்பா என்ன கண்ணு ஏன் அழற அப்படின்னு, முட்டியெல்லாம் சிராய்ச்சிட்டுங்க கீழே விழுந்துட்டேன் தாத்தா. ஆ கவலைப்படாத இங்கே வா அப்படின்னு ஒரு தடவு தடவி கொடுத்தார். கொஞ்சம் கொஞ்சம் என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தடவும் போது அந்த சிராய்ப்பு அந்த எரிச்சல் அத்தனையும் காணா போயிடுத்து, மறைஞ்சு போச்சு, சில்லுன்னு வந்துடுது உடம்பு. ஆச்சரியம் நம்முடைய சிறுவனுக்கு. அன்று அன்று வந்து இடியாப்ப சித்தர் நமது வாத்தியாரை தேர்ந்தெடுத்தார், ஆட்கொண்டார், தத்தெடுத்தார், தன்னுடைய சிஷ்யனை அங்கே ஆட்கொண்டார். அதுதான் முதல் குருகுல வாசம் ஆரம்பத்துக்கு அஸ்திவாரம் போட்டது. அப்படிப்பட்ட ஒரு திருநாளானது நான் சொல்லி மாளாது. அதான் அடிமை கண்ட ஆனந்தம்னு முள்ளமாக ஓடிண்டே வந்துட்டு இருக்கு பாருங்க, குருகுலவாசம் குருகுலவாசம். இப்படி நமது வாத்தியார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இந்த வாழ்க்கைக்கு நமக்கு தேவையானவற்றை எளிமையாக சொல்லி அதனுடைய வழி.